தன்னோட அப்பாவோட உயிரை காப்பாத்துனது தமிழ்ச்செல்விதான்னு சீக்கிரமாவே சேதுவுக்கு தெரிய வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ராஜாங்க இருந்துகிட்டு சேது கிட்ட, ஏய்யா சேது, விவாகரத்து விஷயம் என்னதான் ஆச்சு? வக்கீல் ஏதாவது சொன்னாரா? ஆமாப்பா, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. கோர்ட்டுல ஜட்ஜி என்ன முடிவு எடுக்கிறாரோ அது படிதான்ப்பா எல்லாமே நடக்கும். யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பா அந்த தமிழ்ச்செல்வியை வெட்டி விட்டுட்டு தான்ப்பா வருவேன். அவ கூட இனிமே என்னால வாழவே முடியாது. அது மட்டும் என்னோட உறுதியான முடிவா இருக்கும்பா. சேது இந்த மாதிரி எல்லார் முன்னாடியும் சொல்ல அங்க இருந்த தாமரை இருந்துகிட்டு, அம்மா நாளைக்கு கோர்ட்டுல கண்டிப்பா தமிழ்ச்செல்விக்கும் சேது மாமாவுக்கும் விவாகரத்து கொடுத்துருவாங்கல்ல? தெரியலடி, அந்த தமிழ்ச்செல்வி தான் எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னு பதிலுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காளே. ஒருவேளை கோர்ட்டுல வந்து அவ எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா ஜட்ஜி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், நாளைக்கு நாமளும் கோர்ட்டுக்கு போலாம். இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரி சித்ரா கிட்ட, ஏண்டி சித்ரா, அந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்துருவாளா? அப்படி மட்டும் அவ வந்துட்டா கண்டிப்பா ஏதாவது ஒரு சூழ்நிலையில போஸு தான் ராஜாங்க மாமாவை கொலை பண்ணத அவ போட்டு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் என் புள்ள இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காத அளவுக்கு ஆயிடும். அவ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுடி. அதுக்கு என்ன தாண்டி பண்றது அப்படின்னு சித்ரா கிட்ட ஈஸ்வரி கேட்க, அம்மா நீ சொன்ன மாதிரி அவ இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அவ வயித்துலதான் குழந்தை இருக்கே. கண்டிப்பா ஜட்ஜு கிட்ட ஏதாவது சொல்லி கை கால்ல விழுந்தாவது இந்த விவாகரத்தை கேன்சல் பண்ண வைப்பா. அப்படி கேன்சல் பண்ண வச்சுட்டு கண்டிப்பா நம்ம வீட்டுக்குள்ள வரதான் போறா. நீ வேணா பாரு, அவளுக்கு தாமா எல்லா காத்தும் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்க சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சேது தமிழ்ச்செல்விய கண்டிப்பா விவாகரத்து பண்ணதான் போறேன் அப்படின்னு சொன்ன முடிவு கேட்டதும் அங்க இருந்த அப்பத்தா மோகனா இருந்துகிட்டு, ஏயா சேது, கொஞ்சமாவது நீ தமிழ்ச்செல்வி பத்தி யோசிச்சு பாரேன். இந்த குடும்பத்துல அவ நமக்காக எவ்வளவோ பண்ணிருக்கா. ஏன் இதோ இருக்காளே தாமரை, இவ உன் மேல கற்பழிச்சிட்டான்னு சொல்லி ஒரு பெரிய பொய்ய சொன்னா. ஆனா நீ எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி தாயா நிரூபிச்சு காட்டுனா. அவ உன் பொண்டாட்டி. இப்படி இருக்கும்போது கோவத்துல எடுக்கிற முடிவு எதுவுமே சரிப்பட்டு வராதியா. நாங்க சொல்றதெல்லாம் நீ கொஞ்சம் காது கொடுத்து கேளு அப்படின்னு அப்பத்தா சொல்ல, இங்க பாரு அப்பத்தா, என்னோட முடிவுல நான் உறுதியா இருக்கேன். எனக்கு துரோகம் பண்ணவள கண்டிப்பா என்னோட வாழ்க்கையில ஏத்துக்கவே மாட்டேன். இனி அது நடக்கவும் நடக்காது. நாளைக்கு நான் கோர்ட்டுக்கு போக தான் போறேன் அப்படின்னு சேதுவுமே தன்னோட முடிவை சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் வசந்தி வீட்டுல தமிழ்ச்செல்வி கிட்ட வசந்தி இருந்துகிட்டு, ஏண்டி தமிழ், நீ விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. ஆனா மாப்பிள்ள உனக்கு விவாகரத்து கொடுத்துதான் தீருவேன்னு ஒரு முடிவுல இருக்காரு. அப்போ நீதிபதி என்ன தாண்டி சொல்லுவாரு? அம்மா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். கண்டிப்பா இந்த விவாகரத்து செல்லாதுமா.
என் வயித்துல வளர்ற குழந்தை நாளைக்கே பிறந்து வந்து என் அப்பன் யாருன்னு கேட்டா நான் யாரம்மா கை காட்டுவேன்? என் சேது மாமாவை தான் நான் கை காட்டணும். அதனால கண்டிப்பா அவரை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்விய சொல்ல, உன் நம்பிக்கை நல்லபடியா அது நிறைவேறுனா எனக்கு அதுவே சந்தோஷம். சரிம்மா, இப்போதைக்கு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம், கிளம்பு, நாம கோர்ட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வியும் வசந்தியும் கிளம்பி நேரா கோர்ட்டுக்கும் போறாங்க. கோர்ட்டுக்கு வந்த சேது கிட்ட இங்க சாவித்திரி இருந்துகிட்டு, இங்க பாரு சேது, அந்த தமிழ்ச்செல்விய எக்காரணத்து கொண்டு உன்னோட வாழ்க்கையில சேர்த்துக்கவே சேர்த்துக்காத. ஏன்னா ஏற்கனவே அவ வயித்துல குழந்தை இல்லாமையே உன்னையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்தையும் கழுத்து அறுத்துட்டா. அது மட்டும் இல்ல சேது, டாக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காலேஜ்ல போய் எவன் கூடயோ கொஞ்சம் கொஞ்சம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அவ உன்னோட வாழ்க்கையில வேணுமா என்ன? முதல்ல அவளை வெட்டி விட்டுடு, நீ நல்லபடியா சந்தோஷமா இரு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு எங்க சாவித்திரி சேதுவை நல்லாவே ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல நீதிபதியுமே இங்க தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக ரெண்டு பேரும் விவாகரத்து வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னு நீதிபதி கேட்க, உடனே சேது இருந்துகிட்டு, எனக்கு அவ கூட வாழ விருப்பம் இல்லை மேடம், எனக்கு துரோகம் செஞ்சவளை கண்டிப்பா என்னோட வாழ்க்கையில நான் ஏத்துக்கவே மாட்டேன். அதனாலதான் நான் முடிவு எடுத்துட்டேன், அவளுக்கு நான் விவாகரத்து கொடுக்க தான் போறேன். நீங்க எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுடுங்க மேடம் அப்படின்னு எங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே நீதிபதி இருந்துகிட்டு, தமிழ்ச்செல்வி நீங்க என்ன சொல்றீங்க, உங்களோட முடிவு என்ன? இல்ல மேடம், எனக்கு இந்த விவாகரத்துல விருப்பமே கிடையாது. ஏன் தமிழ்ச்செல்வி, உங்களோட கணவர் உங்களுக்கு விவாகரத்து கொடுக்கணும்னு விருப்பப்படுறாரு, ஆனா நீங்க எதுக்காக வேண்டான்னு சொல்றீங்க? இல்ல மேடம், நான் கர்ப்பமா இருக்கேன், என்னோட வயித்துல அவரோட குழந்தை உண்டாகி வளர்ந்துகிட்டு இருக்கு. அது நாளைக்கே பிறந்து வந்து என்னோட அப்பா யாருன்னு கேட்கும்போது என் குழந்தையோட அப்பாவை நான் கை காட்டி இவர்தான் உன் அப்பான்னு சொல்லணும். அது வரைக்குமாவது இவர் என் கூட தான் இருக்கணும், என்னை விட்டு பிரியக்கூடாது மேடம். அவரு அவங்க வீட்லயே இருந்தாலும் சரி, நான் எங்க வீட்லயே இருந்தாலும் சரி, ஆனா எனக்கு புருஷனா அவர் என் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருந்துதான் ஆகணும். இதுதான் மேடம் என்னோட விருப்பம், எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வி தன்னோட முடிவை தீர்த்து சொல்லிடுறாங்க. பக்கத்துல இருந்த சேதுவோ, இவளுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா எவங்கூடயும் சிரிச்சு பேசிக்கிட்டு வயித்துல குழந்தைய வாங்கிட்டு வந்து ஏன் குழந்தைன்னு சொல்லி இங்க நீதிபதி முன்னாடி என்னைய கேவலப்படுத்தி பேசுவா. இவ வெளியே வரட்டும், இவளை வச்சுக்கிறேன். தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி சொன்னதும் அங்க இருந்த நீதிபதியோ, என்ன சேது இது, உங்க மனைவி கர்ப்பமா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல நீங்க எப்படி விவாகரத்து கொடுக்கலாம்? இல்ல, உங்களோட மனைவி விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு அவங்களோட முடிவுல உறுதியா இருக்காங்க. நீங்க விவாகரத்து கொடுக்கறதுக்கு உங்களோட முடிவுல நீங்களும் உறுதியா இருக்கீங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 6 மாசம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும். இதுல உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையோ இல்ல எனக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு இதே கோர்ட்டுல மறுபடியும் நீங்க வந்து பதில் சொன்னீங்கன்னா அப்போ நான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைப்பேன். அது வரைக்கும் நீங்க தமிழ்ச்செல்வி கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த நீதிபதி சொன்னதும் இதை கேட்டதும் ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரன்னு எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் சேதுவோ நீதிபதியோட முடிவுக்கு நாம என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம வாயை மூடிக்கிட்டு அதிர்ச்சியோட நின்னுகிட்டு இருக்காரு. என்ன சேது, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதுல? உங்களோட மனைவி கூட நீங்க 6 மாசம் சேர்ந்து வாழதான் ஆகணும். இதுதான் என்னோட முடிவு. நீங்க உங்க மனைவிய உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோர்ட்டையுமே கலைக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த சேது எங்க ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா அந்த தமிழ்ச்செல்வி எனக்கு விவாகரத்து கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னதுனால நீதிபதி என்னை சேர்ந்து வாழ சொல்லிட்டாருப்பா. எனக்கு அவ கூட விருப்பமே இல்லப்பா வாழ்றதுக்கு. ஆனா எதுக்காக இப்படி ஒரு முடிவை நீதிபதி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோபத்தோட சேது பேச அந்த பதில சொன்னதும் அங்க இருந்த மோகனா, அப்பத்தா, மலருன்னு எல்லாருக்குமே சந்தோஷமாகுது. என்னப்பா சொல்ற, உண்மையாலுமே வா? என் பேத்தி இந்த வீட்டுக்கு மறுபடியும் சின்ன மருமகளா வரப்போறாளா? அடியே மோகனா, சீக்கிரமா கிளம்பு, நாம போய் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம். இல்லனா ஜட்ஜு கண்டிப்பா எதுக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் புதுசா பிரச்சனை கலப்பிடுவாங்க அப்படின்னு அப்பத்தா இங்க சேது எதிரில சொல்ல உடனே சேது இருந்துகிட்டு, அப்பத்தா நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ எனக்கு அப்பத்தாவா இல்ல அந்த தமிழ்ச்செல்விக்கு அப்பத்தாவா? எப்ப பாரு நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, அவ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சேது சொல்ல உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாருப்பா சேது, ஜட்ஜு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுபேச்சு நாம எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்க சொல்ற மாதிரி நாம நடந்துகிட்டாதான் அதுக்கப்புறம் உனக்கு தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு மறுபடியும் நம்ம கோர்ட்டுல கேஸ் போடலாம். அப்போ ரெண்டு பேரும் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு அவங்க சொன்னபடிதான் நாம நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா உனக்கு பிரச்சனை வந்துடும்பா. அப்பா சொல்றதை கேளு, போய் அந்த தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜாங்க சொல்ல, முடியாதுப்பா, என்னாலலாம் அந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. யார் வேணும்னாலும் போய் கூப்பிட்டுக்கோங்க. ஆனா ஒண்ணு, அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி இங்கேயே தங்குனாலும் சரி, அவகிட்ட என்னால ஒரு வார்த்தை பேச மாட்டேன். அதுக்கப்புறம் நீ அவகிட்ட பேசு இவகிட்ட பேசுன்னு என்கிட்ட வந்து யாரும் கெஞ்சிக்கிட்டு இருக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு எங்க சேது தன்னோட முடிவை சொன்னதும் உடனே மோகனா இருந்துகிட்டு, இது போதும் சேது, தமிழ்ச்செல்விய நானும் அத்தையும் போய் கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு மோகனா சொல்ல உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, நல்லா இருக்குதே, ஊர்ல நடக்காத கூத்தெல்லாம் இந்த வீட்டுல தான் நடந்துகிட்டு இருக்கு. கேவலம் தான் கர்ப்பமாவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை ஏமாத்திக்கிட்டு இருந்தவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வர போறாளாம், அவளை போய் கூட்டிட்டு வர போறாங்களாம். என்ன மதினி, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்ல. இந்த வீட்டுல இருந்துகிட்டு எப்ப பாரு அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரனே இதையே பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாவம் சேது, அவன் முகத்தை பாருங்க. அவ எம்புட்டு ஏமாத்தி இருந்தா சேது எப்படி ஏமாந்திருப்பான்? நீங்க அவனை பத்தி யோசிக்காம சும்மா சும்மா அந்த தமிழ்ச்செல்வியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க இதை கேட்டதும் அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே சாவித்திரி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் வெட்டி விட்டுட்டு உன் மக தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது. ஆமா, நான் உன்கிட்ட சொன்னனா தாமரையும் சேதுவையும் சேர்த்து வைக்க போறேன்னு? இப்போ எதுக்காக நீ தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்க? அடியே, உன்னோட திட்டம் என்னன்னு எனக்கு தெரியாதா என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேது மேல என்ன சேது கெடுத்துட்டான்னு சொல்லிட்டு உன் பொண்ணு ஒரு பெரிய நாடகத்தை போட்டாளே, அதுக்கு நீயும் தானே வக்காலத்து வாங்கிட்டு இருந்த. அதெல்லாம் நாங்க அவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவோமா என்ன? அதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. நீ என்னமோ பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். பேசாம வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு. இந்த வீட்டுல மருமகனா அது தமிழ்ச்செல்வி மட்டும்தான் இந்த வீட்டுக்கு சின்ன மருமக. யாரும் இந்த வீட்டுல சின்ன மருமகளா ஆயிட முடியாது. அம்புட்டு தான் நான் சொல்லுவேன். மோகனா நீ வா, நாம ரெண்டு பேரும் போய் தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவோ மோகனாவோ நேரா இங்க வசந்தி வீட்டுக்கு போறாங்க. வசந்தி வீட்டுக்கு வந்ததும் இங்க தமிழ்ச்செல்வியோ, இல்ல இல்ல அம்மாச்சி, கண்டிப்பா நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். அடியே தமிழ், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? கோர்ட்டுல நீதிபதியே சொல்லிட்டாங்க நீயும் சேதுவும் சேர்ந்து வாழணும்னு. இவ்வளவு தூரம் போயிட்டு என்னமோ நீ வந்து அந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்ற. இல்ல அம்மாச்சி, நான் இங்கவே இருந்துக்கிறேன். ஆனா எனக்கு தேவை என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா அவர் தானே நான் நிரூபிக்கணும். மத்தபடி அவர் கூட சேர்ந்து ஒரே ரூம்ல இருக்கணும்லாம் நான் ஆசைப்படல. அடியே தமிழு, இதுவே உனக்கு கடவுள் ஒரு நல்ல வழி காட்டியிருக்காருன்னு நினைச்சு பாரு. நீ அங்க வந்து இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சேது உன் மனசு மாறுவான். உன் வயித்துல வளர்ற குழந்தை தான் தான் அப்பான்ற ஒரு உணர்வை உணர்வான். அதை விட்டுட்டு நீயும் கோவத்துல போய் பிரிஞ்சுக்கிட்டு மூஞ்ச தூக்கிட்டு வச்சுக்கிட்டு இப்படியே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல விரிசல் தான் உண்டாகும். நான் சொல்றதை கேளு, அம்மாச்சி சொல்றதை நீ கேப்பியா கேட்க மாட்டியா? உடனே மோகனா இருந்துகிட்டு, ஆமா தமிழ், நீ கிளம்பு, அத்தை சொல்றது சரிதான். ஏற்கனவே உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு எப்படா அந்த தாமரையை கல்யாணம் பண்ணி வைப்போன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா அந்த சாவித்திரி. இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை தான் மேல மேல வளர்ந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் நாங்க சொல்றோம், ஒரு பெரிய மனுஷன் எங்க பேச்ச நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வியை ஒரு வழியா சமாதானப்படுத்தி வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. கூடவே வசந்தியும் போறாங்க. வாசலுக்கு வந்த தமிழ்ச்செல்விய பார்த்ததும் அங்க வந்த சாவித்திரி இருந்துகிட்டு, ஏ தமிழ், உன்னை இந்த வீட்டுக்குள்ள வரவே விடக்கூடாதுன்னு நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில கோர்ட்டு கேசுன்னு போயிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழையலான்னு மட்டும் நீ பாத்துட்டல. நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரி, கூடிய சீக்கிரமே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, ஏய் போய் வேலையை பாருடி, தேவையில்லாம வந்து என் பேத்தியை எதுக்காக நீ கோவப்படுத்திக்கிட்டு இருக்க? போய் ஆழம் கலக்கி கொண்டு வா, என் பேத்திக்கு திருஷ்டி சுத்திட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த நேரம் அங்க சேதுவுமே வராரு. வந்த சேதுவோ இங்க தமிழ்ச்செல்விய பார்த்து, இங்க பாரு, நீ நினைச்சதை சாதிச்சிட்டேன்னு மட்டும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்காத. எந்த காலமும் உன் கூட நான் சேர்ந்து வாழ மாட்டேன். ஏதோ உன் கூட 6 மாசம் ஒன்னா இருந்தாதான் நீதிபதி டிவோர்ஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உன் கூட இருக்க நான் சம்மதிச்சேன். மத்தபடி உன் கூட சேர்ந்து வாழ்வன் மட்டும் நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத. முதல்ல என் ரூமுக்கு கூட நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சேதுவோ போக இன்னொரு பக்கம் அங்க இருந்த மோகனா இருந்துகிட்டு, இங்க பாரு தமிழ், சேது இப்படி எல்லாம் பேசுறான்னு நீ மனசுல போட்டு கஷ்டப்படுத்திக்காத, எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போ. கூடிய சீக்கிரம் அந்த கடவுள் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாரு, அதுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு அப்பத்தாவும் மோகனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்த விஷயம் தெரிஞ்சு இங்க ஈஸ்வரி சித்ரா கிட்ட, போச்சு எல்லாம் நாசமா போச்சு, யார் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சோமோ திட்டம் போட்டோமோ எல்லாமே இப்போ தலைகீழா போச்சு. அந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டா. ஒரு சின்ன விஷயம்னாலும் கண்டிப்பா போஸை பத்தி இந்த வீட்டுக்குள்ள போட்டு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் காலம் ஃபுல்லா என் புள்ள இந்த வீட்டுக்குள்ளேயே வர முடியாது. இன்னும் போஸ் இந்த ஊருக்குள்ளதான் இருக்கான்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை பண்ணிடுவா. முதல்ல போஸை இந்த ஊரை விட்டு போக சொல்லணும். அப்படி இல்லைன்னா போஸ் கண்டிப்பா கையும் களவுமா தமிழ்ச்செல்வி கிட்ட மாட்டிப்பான். அடியே சித்ரா, முதல்ல போஸுக்கு ஃபோன் பண்ணு, இந்த ஊரை விட்டு போக சொல்லு. அம்மா, நீ எதுக்காகம்மா பயந்துகிட்டு இருக்க? அவ என்ன பெரிய இதுவா என்ன? நீ என்னமோ அவளுக்கு போய் பயந்துகிட்டு இருக்க. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. நீ ஈஸ்வரி இந்த வீட்டை கலைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எதுவா இருந்தாலும் பேசு. எதுக்காகம்மா தம்பி இந்த ஊரை விட்டு போக சொல்ற? அடியே, உன் தம்பி என்ன நல்லதா பண்ணிருக்கான்? இந்த அமைச்சரை கொலை பண்ண பாத்திருக்கான். இந்த விஷயம் மட்டும் வெளியே போச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா போஸுக்கு நிரந்தரமா ஜெயில் தான். நான் சொல்றத மட்டும் பண்ணு, சீக்கிரமா போஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியுமே ரொம்ப கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க.